கார்த்திகை தீபத்துக்காக மலையேறும் போது நெஞ்சுவலி வந்து பறிபோன இளைஞர். ஐயோ திரும்பி எழுந்திருச்சு வந்துருடா என்று கதறி அழும் நண்பர்கள். அண்ணனின் இழப்பை தாங்க முடியாமல் தலையில் அடித்து அழும் தம்பியின் சோக காட்சிகள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேலதாளியம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் இருபத்தி ரெண்டு வயதான சதீஷ். இவரு தன்னோட தம்பி அருண் மற்றும் நண்பர்களோட கார்த்திகை மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை அப்படின்றதுனால படிக்கட்டு ஏறி மலைக்காக நடந்து சென்றிருக்காரு. அப்போ திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கூட இருந்த நண்பர்களும் சகோதரர்களும் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக போய் சேர்த்திருக்காங்க. ஆனா அங்க அவரை பரிசோதனை செஞ்சு பார்த்த மருத்துவர்கள் அவர் வர வழியிலேயே இறந்து விட்டதா சொல்லியிருக்காரு. கூட நல்லா வந்துகிட்டு இருந்தானே, இப்படி திடீர்னு இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நண்பனோட இழப்பை தாங்கிக்க முடியாத நண்பர்களும் அண்ணனோட இழப்பை தாங்கிக்க முடியாத தம்பியும் மருத்துவமனை வாசல்லையே உட்கார்ந்து கதறி அழற காட்சிகள் நெஞ்சையே கலங்க வச்சிருக்குது. இது குறித்து குளித்தலை போலீசார் விசாரணையை செஞ்சுட்டு வராங்க. ஈசனே, இது என்ன கொடுமை! கார்த்திகை தீபத்துக்காக மலை ஏறும்போது இப்படியா நெஞ்சுவலி வந்து ஒரு உயிர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த ஒரு சம்பவம் அனைவரையுமே சோகத்தில் ஆழ்த்திருக்குது. ஒரு நிமிட நேரத்திற்கு திடீரென அதிர்ந்த பூமி, எதற்கான அறிகுறி இது என்று இணையத்தில் வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். தெலுங்கானா, ஆந்திரா ஆகிய மாநிலங்கள்ல காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு தொடங்கி ஒரு நிமிட நேரம் பல்வேறு பகுதிகளில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்குது. ஹைதராபாத், விஜயவாடா, விசாகப்பட்டினம், கம்மம் ஆகிய பகுதிகளிலையும் நில அதிர்வு காணப்பட்டிருக்குது. இதனால அங்க இருக்கிற வாகன ஓட்டிகள்லாம் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி மூன்று அளவுல நில அதிர்வு ஏற்பட்டதா ரிக்டர் ஸ்கேல்ல பதிவாகி இருக்குது. கடவுளே, இது எதற்கான அறிகுறி? எதற்காக திடீர்னு இந்த நில அதிர்வு ஏற்படணும்? என்ன காரணம் அப்படின்னு அனைவரையுமே பதை பதைக்க வைக்கிற மாதிரி தான் இந்த சிசிடிவி காட்சிகள் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது.